ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Puthiya Vivasayi Thiruvallur Mudikadu கிராமம். அறுபதாங்குருவை பாரம்பரிய நெல் நடவு, ட்ரை நாற்று, கை நடவு, இருபத்தோரு நாள் நாற்று நட்டிருக்கோம். நட்டு இன்னியோட வந்து இருபதாவது நாள், இருபது நாள் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. டுவெண்ட்டி டேஸ் ஆகிருக்கு. நம்ம இது வரைக்கும் வந்து தயிர் காப்பர் கரைசல் கொடுத்துருக்கோம். இஎம் வந்து சடையில் கொடுத்துருக்கோம். இன்றைக்கும் வந்து இஎம் தண்ணி பாசனிக்கும் இப்போ இ இஎம் வந்து ஒரு நாலு லிட்ரு வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம். மேல் த துண்டில் இருக்க தண்ணியில் வந்து கலந்துட்டு மடை எடுத்து விட்டால் கீழே படர்ந்துடும், ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் ஆகிடும். ஸோ அந்த மெத்தடில் பண்ணியிருக்கோம். ஸோ தண்ணி பாஞ்சுன்னு இருக்குது. ஸோ இன்னையோட வந்து இருபதாவது நாள் கம்ப்ளீட் ஆகிருக்கு. பச்சை கட்டியிருக்கு. எப்படி இருக்குன்னு ப நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. நல்லாயிருக்கு. க்ரீனிஷாகவும் மாறி இருக்குது.